சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து அவதரித்தவர் கால பைரவர். இவரை மகா கால பைரவர் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானுடைய மகன் முறையில் விளங்கக்கூடியவர். எட்டு பைரவ திருக்கோலங்களை எடுத்தவர். இந்த எட்டு பைரவரையும் நாம அஷ்ட பைரவர்கள் அப்படின்னு அழைக்கிறோம். வாழ்க்கையில இந்த பிரச்சனை நமக்கு நீங்கவே நீங்காது அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் எடுத்து வச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம் இல்லையா? அது போல பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பைரவரை தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி காலத்தில் நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பான முறையில் அந்த பிரச்சனைகள் நீங்கும். காலத்தில் வந்து நமக்கு அருளக்கூடியவர், காலனையும் வெல்லக்கூடியவர், மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவர் காலபைரவர் தான் காசிக்கு இன்றைக்கும் காவலாக இருந்து அருள் புரிகிறார் அப்படின்னா யோசிச்சு பார்த்துக்கோங்க, எப்பேற்பட்ட காவல் தெய்வமாக இருந்து நம்மை காக்கக்கூடியவர் அப்படின்னு. அதனால உங்க மனக்கவலை எல்லாத்தையும் நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க. காலபைரவர் கவலைகள் அனைத்தையும் நீக்கி வாழ்க்கையில் நமக்கு வெற்றியை கண்டிப்பாக பெற்று தருவார்.